ஹாய் மக்களே, தமிழ்நாட்டிலேருந்து குறைந்த செலவில் எப்படி குருவாயூர் கோயிலுக்கு போகலான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் என்னோடய ஃபேமிலியோடு தான் குருவாயூர் கோயிலுக்கு போனேன். அது எப்படின்னா ஒரு பிளானே இல்லை. நாளைக்கு குருவாயூர் போகிறோன்னா இன்றைக்கி தற்செயலாக நாளைக்கு குருவாயூர் போவோமா வீட்டில் பிளான் போட்டு அப்படியே போனது தான். அப்போ ரிசர்வ் பண்ணிவிட்டு போனீங்களா ரிசர்வ் பண்ணாமல் போனீங்களான்னு கேட்டிங்கன்னா ரிசர்வ் பண்ணிட்டோம். டிக்கெட் கிடச்சிதா கிடைக்கலன்னு இப்போ அடுத்த கேள்வி வரும். டிக்கெட் கிடைக்கல. எங்கள் நேரத்துக்கு தக்கல்ல 10 டிக்கெட் இருந்துச்சு. உடனே நாங்கள் 4 டிக்கெட் புக் பண்ணிட்டோம். நான், எங்கள் அப்பா, அம்மா, தம்பி எல்லோரும் சேர்ந்து தான் போனோம். 4 டிக்கெட் டக்குன்னு புக் பண்ணியாச்சு. புக் பண்ணி அந்தால உடனே அந்த டக்கு டக்குன்னு பேக் பண்ணி கிளம்பியாச்சு. இதோ நமக்கான ட்ரெயினும் வந்துட்டு, இந்த ட்ரெயின் எங்கேருந்து வருது பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வருது. இதோட கடைசி ஸ்டாப் பார்த்தீங்கன்னா குருவாயூரில் தான். நம்ம திருநெல்வேலியில் நாங்கள் ஏறியாச்சு. நாங்கள் ஏற்கனவே ரிசர்வ் பண்ணதுனால நாங்கள் நிதானம் பொறுமையாக தான் போனோம். நீங்கள் குருவாயூர் போனால் ரிசர்வ் பண்ணி போங்க, ஏன்னா அதான் உங்களுக்கு சேஃபு. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து கூட்டம் வந்து அன்ரிசர்வ்ல அதிகமாகிடுது. அதனால தான் சொல்கிறேன், ரிசர்வ் பண்ணி எப்பவும் போங்க. நம்ம பொருளுக்கும் லைட்டாக சேஃப்டியாக இருக்கும். ஓரளவுக்கு நைட்டு நிம்மதியாகவும் நம்ம தூங்கலாம். எங்களோட கோச் பார்த்தீங்கன்னா S1 தான். என் தம்பி முன்னாடி போகிற என் தம்பி எங்கள் அப்பா தான். உள்ளே போயிட்டு நாங்கள் எங்களோட கோச் எல்லாத்தையும் காட்டலாம் பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் தூங்கிட்டு இருந்துச்சு. ஒரு பிள்ளை வந்து தொட்டில் போட்டு தூங்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு போட்டு இது டிஸ்டர்ப் பண்ணணும், அதான் நாங்கள் லைட்டாக உடனே போயிட்டு ஆஃப் பண்ணியாச்சு. உடனே படுத்துட்டோம். விடிஞ்சு பார்த்தா அந்த கேரளாவும் வந்துட்டு வண்டி நல்லா ஸ்பீடாக போச்சு. எந்த இடத்தையுமே டிலே பண்ணலை. கரெக்டான டைமில் தான் வண்டி போயிட்டு இருந்துச்சு. நாங்கள் அப்படியே அங்கே ட்ரெயினில் நான் ஃப்ரெஷ்அப்லாம் எல்லாம் பண்ணிவிட்டு சரி வீடியோ எடுப்போம்னு சொல்லிவிட்டு நான் அப்படி வாசல்லே நின்றுட்டேன். பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வெயில் அடித்து கொளுத்துது. கேரளாவில் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருக்குது. நானும் வீடியோ எடுக்கிற டைம் எல்லாமே நல்லா மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. அப்போது இப்போது எந்த ஊருக்கிட்ட போகுது, எந்த ஊரில் போகிறோம் ஒன்றுமே தெரியல. டவர் வேறு சரியாக கிடைக்கலையா. சரி பொறுத்து வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம், நம்ம எந்த ஊரில் தான் போயிட்டுருக்கோம்னு சொல்லிட்டு நான் அப்படியே அங்கேயே நின்று வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். நீங்கள் வந்து குறைந்த செலவில் போகணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா. அது வந்து நீங்கள் அன்ரிசர்வில் போனால் குறைந்த செலவு தான். டோட்டலாக உங்களுக்கு 700 ரூபா தான் ஆகும். ஏன்னா சென்னையிலேருந்தே உங்களுக்கு டிக்கெட் வந்து 250 ரூபா தான் குருவாயூருக்கு. நீங்கள் அப்புறம் நடுவில் ஏற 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 கம்மியாயிரும். நான் திருநெல்வேலிலேருந்து அன்ரிசர்வ் பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான். அப்போ போக 150 வர 150 300 ரூபா தான் கணக்கு. ஆனால் ரிசர்வ் பண்ணி போச்சுல எங்களுக்கு தக்காளி எவ்வளோ ஆச்சுன்னா ஒரு டிக்கெட் 400 ரூபா ஆச்சு. எங்கள் வீட்டில் 4 பேர் 1200 ரூபா டிக்கெட்டு மட்டும் கொடுத்தோம். அதனால் வந்து நீங்கள் ரிசர்வ் பண்ணி போனால் கொஞ்சம் காசு கூட தான் வரும். ரிசர்வ் பண்ணாமல் அன்ரிசர்வ் போனீங்கன்னாச்சுன்னா காசு கம்மியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சூர் வந்தாச்சு. திருச்சூர்லேருந்து கரெக்டாக அரை மணி நேரத்தில் நம்ம குருவாயூர் கோயிலுக்கு போயிடலாம். இதோ மக்களே குருவாயூருக்கும் வந்தாச்சு கரெக்டாக. நடுவில் வந்து லைட்டாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சா, சரி செல்ஃபோன் வேறு இப்போ தான் வாங்கி வச்சுருக்கு, எதுவும் ஆயிடக்கூடாதுக்காண்டி கொஞ்சம் உட்காந்துட்டேன். குருவாயூர் வந்தோடனே கரெக்டாக வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி அந்த குருவாயூர் போர்டை வீடியோ எடுத்தாச்சு. ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன வாட்டி மீன்ஸ் நாங்கள் 2 வருஷம் முந்தி தான் வந்தோம். எப்போவுமே வருஷம் வருஷம் வந்துடுவோம். போன வருஷம் வர முடியல. அப்போலாம் ஸ்டேஷன் இந்த மாதிரி இல்லை. இப்போ கொஞ்சம் வேலைப்பாடு பண்ணி கொஞ்சம் புதுசாக நல்லா வச்சுருக்காங்க.
இதாங்க குருவாயூர் ஸ்டேஷனு. வெளியில் வந்து எல்லா பார்க்கிங்குமே வெளியே தான் இருக்குது. எல்லாருமே இந்த ஸ்டேஷன் எதுக்கு பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்கன்னா, மேக்ஸிமம் வந்து டூரிஸ்ட்டு தான். அதுபோக அதிக அளவில் பயன்படுத்துகிற லோக்கல் மக்கள் வெளியூரில் போய் வேலை பார்க்குறதுக்கு. ஏன்னா குருவாயூர் வந்து இந்த கோயிலை நம்பி தான் இந்த ஊர் இருக்குது. அதனால தான் இந்த ஊர் மக்கள் வந்து திருச்சூர்லேயோ எர்ணாகுளத்துலேயோ போய் வேலை பார்க்காங்க. அதனால தான் இவ்வளோ பார்க்கிங் வண்டி இருக்குது. நம்ம அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு நடக்க ஆரம்பிச்சாச்சு. நம்ம ட்ரெயின்லேயே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டனால சரி பக்கத்தில் டீ கடை இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம எப்போ குடிக்கிற டீ கடைக்கு போனோம். கரெக்டாக அந்த டீ கடையும் வந்தாச்சு. வந்து டீ வாங்கியாச்சு. டீ ரேட்டு பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான். நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா சில டீயெல்லாம் 12 ரூபா 14 ரூபாய்க்கு விற்காங்க. இங்கே 10 ரூபா தான். வடையும் 10 ரூபா தான். நல்லா டீ வடையும் குடிச்சிட்டு அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சாச்சு. இதாங்க கோயிலுக்கு போகிற அந்த வாசலே. உள்ள ஓப்பனிங்லேயே கருட பகவான் காட்சியளிப்பார். அவரை வணங்கிட்டு நம்ம அப்படியே அங்கேருந்து உள்ளே போக வேண்டியதுதான். நாங்கள் வந்து ரூம்லாம் எடுக்கல பார்த்துக்கோங்க. நாங்கள் ரூம் எடுக்கணும்னா அந்த கருடன் சிலை இருந்துச்சுல, அது பக்கத்தில் தான் எடுப்போம். ப்ரைவேட் ரூம் தான். இந்த வாட்டி நாங்கள் ரூம்லாம் எடுக்கல. ஏன்னா ஒன் டே தான் பிளான் போட்டிருந்தோம். அதனால் அங்கே என்ன பண்ணிட்டோம்னா, சரி குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்படியே கிளம்பிடுவோம் அப்படி தான் சொல்லி பிளான் போட்டோம். போன இடத்துல பார்த்தீங்கன்னா கோயில் தேவஸ்தானத்தோட லாட்ஜ் மாதிரி ஒன்று உண்டு. அது கால் பண்ணி கேட்கும்போது வாங்கன்னாங்க. ஆனால் உள்ளே விசாரிக்கும் போது என்ன பார்த்தீங்கன்னா வேலைப்பாடு நடக்கு, இப்போதைக்கு அங்கே யாருக்குமே அனுமதி கிடையாதுன்ட்டாங்க. சரி நம்ம வந்து குளிக்க மட்டும் தானே தேவை. அப்போ நான் கூகுளில் அடித்தேன் டாமிட்ரிஸ் ரூம்ஸ் எங்கேயாச்சும் இருக்கான்னு. அப்போ பார்த்தீங்கன்னா தேவஸ்தானத்தோட டாமிட்ரிஸே இருந்துச்சு. உடனே அங்கே போயாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா குளிக்க 30 ரூபா, பேக் வைக்கணும்னா 10 ரூபா. நாங்கள் வந்து குளிக்க மட்டும் எங்களுக்கு தேவை. உடனே வந்து நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா 4 பேர் டிக்கெட் எடுத்துச்சு. சரி 120 ரூபா தான் வந்துச்சு. சரி குளிக்க ரூம் ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மேலே போய் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வீடியோ அங்கேயே நான் வீடியோ எடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா நீட்டாக டீசெண்டாக தான் இருந்துச்சு. நம்மளும் குளிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி கோயிலுக்கு முன்னே இருந்த ஹோட்டலுக்கு வந்தாச்சு. வர வழியில் லைட்டாக மழை பெஞ்சிட்டே தான் இருந்துச்சு. சரி டக்கு டக்குன்னு ஹோட்டலுக்கு வந்தாச்சு. ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா எல்லா ரேட்டுமே 50 ரூபாய்க்கு மேலே தான் இருந்துச்சு. அதை நான் என்ன பண்ணிட்டேன்னா ஒரு தோசை வாங்கினேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே தோசை தான் வாங்கினாங்க. எங்கள் அம்மா மட்டும் இட்லி வாங்கினாங்க. சாப்பிட்டுட்டு சரி கோயிலுக்கு போகலான்னு சொல்லி கோயிலுக்கு கிளம்பிட்டேன். கோயிலில் போயிட்டு ஒரு 2 மணி நேரம் லைனில் நின்றுருப்போம். ஏன்னா கூட்டம் நல்ல கூட்டம். அங்கே போனது வியாழக்கிழமை. பொதுவாக குருவாயூரப்பன் கோயிலுக்கு வியாழக்கிழமை போகிறது வந்து ரொம்ப விசேஷமானது. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குருவாயூரப்பன் கோயில் வந்து குருஸ்தலம். ஆனால் வியாழக்கிழமை போகிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நாங்கள் போனது வியாழக்கிழமை தான். ஆனால் கூட்டம் அதிகமாச்சு. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கு மேலேயே தான் நின்னோம். சாமி தரிசனம் நல்லா பண்ணியாச்சு. ஹாய் மக்களே, ஏன்னா திடீர்னு நான் வந்துட்டேன் பார்க்கிங்களா, வாய்ஸ் மட்டும் கேட்டுச்சே, இப்போ நான் வந்து நிற்கிறேன்னு. அதான் என்னென்னாச்சுன்னா நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எல்லாம் வீடியோ எடுத்து போடலான்னு தான் பிளான் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா 2024 போன வருஷம் கேரளா உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, கோயில் வச்சு யாருக்குமே வீடியோ எடுக்க அலோட் கிடையாது. ஒன்லி ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம வெட்டிங் ஃபோட்டோஸும் எடுத்துக்கலாம், ஃபேமிலி ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், செல்ஃபி ஃபோட்டோஸ், அந்த மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. பட் வீடியோ எடுக்க அலோட் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அது எதுக்காக என்னன்னு தெரியல. அங்கே நோட்டீஸ் மாதிரி ஒட்டியிருந்தாங்க. நானும் அதை பார்க்காம வீடியோ எடுத்துட்டேன். அப்போ வந்து ஒரு போலீஸ் தான் வந்து சொன்னாங்க, தம்பி வீடியோ எடுக்கக்கூடாதுப்பா, டெலிட் பண்ணுங்கன்னு சொல்லி அவங்க முன்னாடி வீடியோ எடுத்ததெல்லாம் டெலிட் பண்ணியாச்சு. அதனால் நீங்களும் தப்பி தவறி வீடியோ எடுத்துடாதீங்க, ஃபைன் உண்டு. நமக்கு சொன்ன போலீஸ் வந்து கொஞ்சம் நல்ல போலீஸ்னால நம்ம ஒன்றும் சொல்லலை, டக்குன்னு டெலிட் பண்ணிட்டாங்க. டெலிட் பண்ண சொன்னாங்க, நான் டெலிட் பண்ணிட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போனால் ஏற்கனவே சொன்னது போல் வியாழக்கிழமை, கூட்டம் ரொம்ப கூட்டம். அங்கே நின்று தான் சாமி தரிசனம் பண்ணோம். 2.5 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. மிந்திலாம் பார்த்தீங்கன்னா லைனில் நிற்கும் போது தண்ணி கொடுப்பாங்க. இப்போ அந்த தண்ணி கூட தர மாட்டேங்கிறாங்க, ஏன்னு தெரில. அப்புறம் வந்து அந்த கம்பி கேட்டுக்குலாம் போடுவாங்க. அது கோயிலுக்கு போனவங்களுக்கு தெரியும். அந்த கோயில் முன்னே வந்து நமக்கு சன்னிதானம் செல்றதுக்கு முன்னாடி ஒரு கம்பிக்குள்ளே அடைச்சி போடுவாங்க. அந்த லைனில் அடைச்சி போடும்போது கண்டிப்பாக தண்ணி வந்துகிட்டே இருக்கும் எல்லா ரோலையும். இந்த வாட்டி அங்கேயும் வரல. கடைசி நேரத்தில் ஒரு அக்கா கொண்டு வந்தாங்க. அவங்கள்ட்ட கேட்டு அப்படி தண்ணி குடிச்சாச்சு. எங்கள் அப்பா அம்மா அந்த கேப்பில் நடுவில் வேறு வெளியில் போனாங்களா, வெளியே போய் தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வந்துட்டாங்க 15 ரூபா கொடுத்து. திரும்ப உள்ளே போய் சாமி தரிசனம்லாம் பண்ணோம். நல்லா சிறப்பான தரிசனம் தான், நல்லா கும்பிட்டாச்சு. இது வரைக்கும் சாமியை வந்து நாங்கள் வந்து அலங்காரத்தோடு பார்த்ததே கிடையாது நாங்கள் போன டைமு. ஆனால் இந்த டைமில் வந்து நாங்கள் மதியத்துக்கு மேலே போனதுனால சாமி அலங்காரத்தோடு பார்த்தோம். அலங்காரம் வந்து அப்படியே ரியல் கண்ணன் போலே அந்த ப்ளூ கலரோட அந்த அம்சத்தோடு அப்படியே இருந்தாங்க. இது வரைக்கும் அப்படி பார்த்தே இல்லை. உண்மையாக சாமி நின்னா எப்படி இருக்கும் அப்படி இருந்துச்சு. அப்புறம் அங்கே சாமி தரிசனம் முடிச்சுட்டு நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் வீடியோவில். லக்கேஜ் பார்த்து நான் எங்கே கொடுத்தேன்னா கோயிலேருந்தே லக்கேஜ் வாங்கி வாங்கி வைக்கிற இடம் உண்டு, அங்கே கொடுத்துடலாம். எங்கள் லக்கேஜ் மொத்தம் 130 140 வந்துச்சு. நாங்கள் லக்கேஜ் கொடுத்தாச்சு. இப்போ ரிட்டன் நாங்கள் லக்கேஜ் வாங்கிட்டு கோயிலோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நெய் பாயசம், பால் பாயசம் அந்த மாதிரி கொடுப்பாங்க. நாங்கள் போகும்போது பால் பாயசம் கிடைக்கல, முடிஞ்சிட்டு. நீங்கள் பால் பாயசம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா காலையிலே போன உடனே பால் பாயசத்துக்கு டோக்கன் எடுத்து வாங்கிருங்க. ஆனால் சாமி கும்பிட்டுட்டு வந்து வாங்கலாம்னு நினச்சிங்கன்னா வாங்க முடியாது. எங்களுக்கு வந்து நெய் பாயசம் மட்டும் தான் கிடச்சிது. அதை வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. சரி, மதியம் டைமும் 3 மணி ஆகிட்டு. சரி, ஹோட்டலில் சாப்பிட்லாம் பார்த்தோம். நல்லா கொஞ்சம் தள்ளி போய் சாப்பிட்லான்னு சொல்லி போனோம். அங்கே போனோன்னா 3 மணி ஆகிட்டுல, சாப்பாடு இல்லைன்ட்டாங்க. அவங்க ஊரில் வந்து சாப்பாடுனா கூட்ட வீடு சேர்த்து தான் சாப்பாடுன்னு சொல்கிறாங்க. நான் கடைசியில் விசாரிச்சு டீட்டெயிலாக விசாரிக்கும் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சாம்பார் சோறு மட்டும் இருக்குது, அதை சாப்பிட்றீங்களா, அப்பளம் தருவோம், ஒரு கூட்டு தருவோன்னு. சரி, இதோட வேறு என்ன வேணும் சொல்லிட்டு அங்கே சாப்பிட்டாச்சு. அதுக்கு 80 ரூபா தான் ஆச்சு. அப்படியே அங்கேருந்து சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. அடுத்து எங்கே போனோம் பார்த்தீங்கன்னா சோட்டாளிக்கரை பகவதி அம்மன் கோயிலுக்கு தான் போனோம். அது வந்து நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நான் இந்த வீடியோ சொன்னால் வீடியோ பெருசாயிரும் சொல்கிறேன். அதை பற்றி தெரியும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அங்கேருந்து அப்படி கிளம்பியாச்சு. நான் ஏற்கனவே தமிழ்ல சொல்லியிருந்தேன் 700 ரூபாயில் தமிழ்நாட்டிலேருந்து குருவாயூர் போயிட்டு வந்துடலான்னு. நான் சென்னையிலேருந்தே கணக்கு வச்சுருக்கேன். நீங்கள் மற்ற தமிழ்நாட்டிலேருந்து ஏறிங்கன்னா உங்களுக்கு ரேட் கம்மியாக தான் வரும். சென்னையிலேருந்து குருவாயூருக்கு அன்ரிசர்வில் 250 ரூபா. அப்போ அப் அண்ட் டவுனுக்கு 500 ரூபா ஆச்சு. இது 200 ரூபாயில வந்து நீங்கள் டீ காப்பி குடிச்சிங்கன்னா அது 20 ரூபா ஆச்சு. அது போக நம்ம பேக் வைக்கிற இடம் அது 50 ரூபா ஆச்சு. அப்போ 570 ரூபா ஆச்சா. குளிக்கிற ரூம்பு ஒரு 30 ரூபா, 600 ரூபா ஆச்சு. கிருஷ்ணருக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு மாலை வாங்கி போடணும்னு நினச்சிங்கன்னா அது 40 ரூபா வரும், 640 ரூபா ஆச்சு. மதிய சாப்பாடு நீங்கள் கோயிலே முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மிச்சம். அப்படி இல்லைன்னாச்சுன்னா சாம்பார் சாதம் கேளுங்க, 70 ரூபா தான் வரும். கிட்டத்தட்ட 710 ரூபா வரும். நான் 700 ரூபா சொல்லியிருக்கேன். கரெக்டாக நீங்கள் 700 ரூபாயிலே போயிட்டு வந்துடலாம். இது போல் பழைய தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சோட்டாளிக்கரை பகவதி அம்மன் கோயில் வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்த வீடியோ சோட்டாளிக்கரை பகவதி அம்மன் கோயில் தான். இதே போல் தமிழ்நாட்டிலேருந்து எவ்வளோ செலவில் போயிட்டு வரலாம், அங்கே கோயில் எப்படிலாம் இருந்துச்சு, எந்த டைமில் போனால் குருதி பூஜையை பார்க்கலாம், எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய் மக்களே.